அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அம்பாளின் பார்வையின் குணாதிசயங்களை ஆதிசங்கரர் சொல்லிக் கொண்டு வரும் பொழுது நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தில் மிகவும் புகழ்பெற்று விளங்கிய நகரங்களின் பெயர்களாலேயே வர்ணிக்கிறார். அம்பாளுடைய பார்வையின் கருணை இந்த நகரங்களின் மீதெல்லாம் விளங்குவதால் அந்த நகரங்களுக்கே பெருமை உண்டாகிறதாம். அம்பாளுடைய பார்வை விசாலமானதாக விழிகள் அகன்று இருப்பதால் விசாலா என்றும், மங்களகரமானதாக இருப்பதால் கல்யாணி என்றும், நீலோத்பல மலர்களால் கூட வெல்ல முடியாத அழகுடன் இருப்பதால் அயோத்தியா என்றும், கருணை பெருக்கிற்கு ஆதாரமாகவும் மலர்ந்து பிரகாசிப்பதாகவும் இருப்பதால் தாரா என்றும், விவரிக்க முடியாத மதுரமான இனிப்புடன் கூடியதாகையால் மதுரா என்றும், அம்பாளுடைய சொரூபமே மதுரம். அப்படியானால் அவளுடைய பார்வை எப்படி மதுரமாக இருக்கும் அல்லவா? அவருடைய பார்வையின் தீட்சண்யம் ஆழம் காண முடியாத அனுபவிக்கும்படியானதால் போகவதி என்றும், அவருடைய பார்வை திருஷ்டி நமக்கு பாதுகாப்பானதும் நம்மையெல்லாம் காக்கும் சக்தி உடையதால் அவந்தி என்றும், அந்தந்த நகரங்களின் பெயர்களால் அழைக்கும்படியான குணமுடையதாக இரு அந்தந்த நகரங்களின் மீது எல்லாம் அம்பாளின் பார்வை பற்றி வெற்றியுடன் விளங்கி கொண்டிருப்பதால் விஜயா என்றும் அம்பாளுடைய பார்வையின் தன்மையை விவரிக்கின்றார். தாயே, உன்னுடைய நீண்ட அகன்ற விழிகளின் பார்வை அப்போது புகழ்பெற்று விளங்கிய எட்டு நகரங்களின் பெயராலேயே சிறப்பு பெற்று விளங்குகின்றது. பாடல் இதோ. விசாலா கல்யாணி ஸ்புடருஷி அயோத்தியா குவலையை கிருபாதாரா தாரா கிமபி மதுரா போகவதிகா அவந்தி திருஷ்டிஸ்தே பகுநகர விஸ்தார விஜயா திருவம் தத்தன்னாம வியவஹரண யோக்ய விஜயதே. இந்த ஸ்லோகத்தை பத்து நாட்கள் ஆயிரத்தெட்டு முறை தினமும் பாலன்னம் தேன் வைத்து லக்ஷ்மி அஷ்டோத்திரம் தாமரை மலர்களால் அர்ச்சித்தும், லலிதா அஷ்டோத்திரம் குங்குமத்தால் அர்ச்சித்தும் செய்து வந்தால் செல்வம் பெருகும், இழந்த செல்வத்தை திரும்ப பெறலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.